Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC சற்று முன் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பு என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எண் வந்து 108/2025 செய்தி வெளியீட்டோட அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்துறோம். தமிழ்நாடு மீன்வள சார்நிலை பணிகள் அடங்கிய மீன்துறை சார் ஆய்வாளர் மீன்வள மற்றும் மீன்வளத்துறை பதவிக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை எண் 29/2022 நாள் 13/10/2022 நடைபெற்ற தேர்வில் விண்ணப்பதாரர்கள் மற்றும் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை விவரங்கள் 2/6/2023 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. மேற்படி பதவிக்கான மூலச்சான்று சரிபார்ப்பு இரண்டாம் கட்டம் மற்றும் கலந்தாய்வு 26/8/2025 அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தில் நடைபெறுது அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தேர்வுகளோட மதிப்பெண், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீடு, காலி பணியிடங்கள் அடிப்படையில் மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு தற்காலிகமாக அழைக்கப்படும் தேர்வுகளின் பட்டியல் வந்து இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்ற தகவலை இதில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த TNPSC update உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.